வணக்கம். நாம் India வில் இருக்கிறோம், தமிழ்நாட்டில். America வின் Trump என்னென்ன ஆட்டங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று நாம் சிறிது தெரிந்து கொள்வோம் வாங்க. America முதலில் India மீது இருபத்தைந்து சதவீதம் வரியை விதித்தது Trump ஆட்சிக்கு வந்த பிறகு. அதன் பின்னர் Russia விலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த அழுத்தம் கொடுப்பதற்காக கூடுதல் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரியை விதித்தது. தற்போது iran மற்றும் India இடையேயான வர்த்தகம் தொடர்ந்தால் ஒட்டுமொத்தமாக மேலும் இருபத்தைந்து சதவீதம் சேர்த்து மொத்தம் எழுபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பேன் என்று Trump ஆணவமாக பேசிக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் iran America வுக்கு இடையிலான கருத்து மோதல் இருந்ததால் அவர் Trump இவ்விதம் வரியை உயர்த்தி இருக்கிறார். எனினும் இத்தகைய சூழலை India மட்டும் எதிர்கொள்ளவில்லை. iran உடன் வர்த்தகம் மேற்கொள்ளும் அனைத்து நாடுகளும் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள உள்ளன. America வின் ஏகாதிபத்திய அதிகாரம் ஆணவமான இந்த வரி விதிப்பு Trump இன் மூளையில் உருவானது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் India iran இடையேயான வர்த்தகம் ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு பில்லியன் டாலராக குறைந்தது. அதாவது இருபத்தைந்தாவது வருடத்திற்கு முன்பு அதிகமாக இருந்தது. சென்ற ஆண்டு ஒன்று புள்ளி ஆறு எட்டு பில்லியன் டாலராக குறைந்தது. India தனது முதுகெலும்பை வலுப்படுத்திக் கொள்ள America வின் பொருளாதார தடைக்கு அடிபணியக்கூடாது, நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று ஈரானின் அப்போதைய வெளியுறவு அமைச்சர் ஜாவத் ஷாரிப் தெரிவித்த கருத்து இது. ஆனால் ஆறு ஆண்டுகளுக்கு போலவே இப்போது சூழலும் இருக்கிறது. ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மீது இருபத்தைந்து பர்சன்ட் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் Trump அறிவித்துள்ளார். iran இஸ்லாமிய குடியரசுடன் வணிகம் மேற்கொள்ளும் அனைத்து நாடுகளுக்கும் America தன்னுடைய வர்த்தகத்தில் இருபத்தைந்து சதவீதம் வரியை உயர்த்தியுள்ளது. ட்ரேடிங் எக்கனாமிக்ஸ் நிறுவனத்தின் ஒரு ஆய்வின்படி ஈரானுக்கான India வின் முக்கிய ஏற்றுமதிகளில் ஐநூற்றி பன்னிரெண்டு மில்லியன் டாலர் மதிப்புள்ள ரசாயனங்கள் மற்றும் முன்னூற்றி பத்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள பழங்கள், உலர் ட்ரை ஃப்ரூட்ஸ் உள்ளிட்டவை அடங்கும். கொட்டைகள் மற்றும் அடங்கும். கனிம எரிபொருட்கள், எண்ணெய் மற்றும் வடிகட்டக்கூடிய பொருட்களின், அதாவது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், மதுபானம் மற்றும் வாசனை திரவியங்கள் இதிலிருந்து மேற்கொள்ளப்படுகின்றன. இறக்குமதி மதிப்பு எண்பத்தாறு மில்லியன் டாலராக குறைந்தது. அமெரிக்க பொருளாதார தடைகளால் India ஏற்கனவே iran உடனான வர்த்தகத்தை கணிசமாக குறைத்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் பதினேழு பில்லியன் டாலராக இருந்தது. அதாவது பதினேழு பத்தொம்போது வரைக்கும். இப்போது பொருளாதார தடைகளால் அதற்கு அடுத்த நிதியாண்டில் இது நாலு புள்ளி ஏழு ஏழு பில்லியன் டாலராக குறைந்தது. எழுபத்தி ரெண்டு சதவீத வர்த்தகம் India சந்திக்க நேருமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு இது ஒன்று புள்ளி ஆறு எட்டு பில்லியன் டாலருக்கா டாலருக்கும் மிக குறைவாக குறைந்துவிடும். இதனால்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அப்போதைய iran வெளியுறவு அமைச்சர் இந்தியாவிடம் வலுவான முதுகெலும்பு வைத்திருக்க வேண்டும் என்று America வின் அழுத்தத்திற்காக இந்தியாவை கேட்டுக்கொண்டிருந்தார். அது India மட்டுமல்ல, சீனா, துருக்கி மற்றும் பல நாடுகள், Russia வுடன் இந்த வரி விதிப்பு பொருந்தும் என்று கூறுகிறார்கள். iran உடனான வர்த்தகத்தை India நிறுத்தி கொண்டால் அது ஒன்று புள்ளி ஆறு எட்டு பில்லியன் டாலர் வர்த்தகத்தை மட்டுமே பாதிக்காது. அதனுடன் சேர்த்து Russia, மத்திய ஆசியா மற்றும் ஐரோப்பா உடனான வர்த்தகமும் பாதிக்கும் என்கிறார்கள். இதன் iran இதன் மூலமாக India இரு நாடுகளை அணுகுகிறது. ஈரானின் தென்கிழக்கு கரையில் சபகார் துறைமுகம் அமைந்துள்ளது. இந்த சபகார் துறைமுகம் ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுடன் India நேரடியாக வர்த்தகம் செய்ய உதவுகிறது, அது அனுமதிக்கிறது. இதன் ஒரு நன்மை என்னவென்றால் India பாகிஸ்தான் வழியை பயன்படுத்த வேண்டியதில்லை. Russia மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் இந்தியாவை இணைக்கும் சர்வதேச வடக்கு மற்றும் தெற்கு போக்குவரத்து வழித்தடமும் International State Transport Corporation Iran வழியாகத்தான் செல்கிறது. இதனால் India நீண்ட மற்றும் பொருட்செலவு மிக்க கடல் வழித்தடங்களை சார்க்க சார்ந்திருக்க வேண்டியதில்லை. ட்ரம்பின் அழுத்தத்திற்கு அடிபணிந்து iran உடனான வர்த்தகத்தை India நிறுத்தினால் ஈரானும் India மீது கடுமையாக நடந்து கொள்ளும் என்று கூறுகிறார்கள். மத்திய கிழக்கு விவகாரங்களில் நிபுணரான காமர் அகா.
இதை பற்றி மேலும் அவர் கூறுகிறார், iran மற்ற வாய்ப்புகளை பரிசீலிக்க நிர்பந்திக்கப்படும். சீனாவுடனான தனது நெருக்கத்தை அதிகரித்துக் கொள்ளும். இந்த வர்த்தகத்தை சீனாவுடன் அதிகப்படுத்தினால் இந்தியாவில் பாதிக்கப்படும். அதனால் India துண்டிக்கப்படும். சீனாவும் இதனால் மகிழ்ச்சி அடையும் என்கிறார். ஈரானில் நிலைத்தன்மை இருப்பது முக்கியம் முக்கியம் என ஈரானின் முன்னாள் தூதர் அனில் திரிகுணாயா தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய அதிக அளவிலான ஷியா மக்கள் தொகையை கொண்டுள்ளது. சபகா துறைமுகம் ஐஎன்எஸ்டிசியும் இந்தியாவிற்கு மிகவும் முக்கியமானது. ஈரானில் நீண்ட காலம் நிலையற்ற தன்மை நிலவுவதால் இந்தியாவின் நலனிற்கு இது கேடு விளைவிக்கும் என்கிறார். வர்த்தகமும் பிராந்திய இணைப்பும் சமூகமாக செல்ல வேண்டும் என்று இந்திய அமைப்பு மற்றும் துறைமுகங்களை பாதிக்கும் விதமாக ஈரானில் நிகழும் எந்த இடையூறுகளும் இந்தியாவின் பிராந்திய தளவாடங்கள் மற்றும் பொருளாதார மேலாண்மையில் நேரடியான தாக்கம் செல்லும். ஷாகித் பெஹஸ்தி துறைமுகத்தின் வளர்ச்சியில் கூட்டு ஒத்துழைப்பிற்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இந்தியாவும் ஈரானும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தில் கையெழுத்திட்டுள்ளன. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு உள்ளன. இந்தியாவும் ஈரானும் சபகா துறைமுகத்தை ஒரு முக்கியமான பிராந்திய மற்றும் சர்வதேச மையமாக மாற்றும் நோக்கம் கொண்டுள்ளன. உணவு மற்றும் மருந்துகள் போன்ற மனிதாபிமான உதவிகள், வர்த்தக பொருட்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எளிதாக எடுத்துச் செல்ல இந்த துறைமுகம் முக்கியமாக பங்கு வகிக்கிறது. முன்னதாக இந்த விவகாரத்தில் America கடுமையாக இருந்தது. அதனால் சமீபத்தில் சபகா துறைமுகத்தை தொடர்ந்து பயன்படுத்த கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தைந்தாம் இருபத்தைந்து ஒன்பதாம் தேதி முதல் இந்தியாவிற்கு ஆறு மாத காலம் விலக்கு அளிக்கப்பட்டது. இந்த விலக்கு இந்தியாவிற்கு ராஜ்ய வெற்றியாக பார்க்கப்பட்டது. ஆனால் இருபத்தைந்து சதவீத வரி ட்ரம்பின் அறிவிப்பு இந்தியாவிற்கு கணிசமாக தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது, அதாவது பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிறார்கள். இந்தியாவிற்கு எந்த பாதை பலன் தரக்கூடியது? iran உடனான வர்த்தகத்தை நிறுத்துவதா அல்லது America வின் கூடுதல் இருபத்தைந்து சதவீத வரிகளை ஏற்றுக்கொள்வதா என்கிற சூழல் இந்தியாவிற்கு இப்போது எழுந்துள்ளது. இது எது இந்தியாவிற்கு சிறந்தது, பலனளிக்கும் என்று கேள்வியும் முன்வைக்கப்பட்டுள்ளது. India மற்றும் iran இடையே ஏற்கனவே குறைந்த அளவில் வர்த்தகம் இருப்பதால் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முன்னாள் பேராசிரியர் ஏ கே பாஷா கூறுகிறார். இது தொடர்பாக India ஏற்கனவே ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டது. தற்போது மற்ற வர்த்தகத்தையும் India குறைக்கலாம். ஈரானுடன் வர்த்தகம் செய்ய வேண்டாம் என India முடிவெடுத்தால் ஐக்கிய அரபு அமீரகத்தை ஒரு மாற்று நாடாக கருதலாம். iran அனுப்பும் அதே சரக்குகளைத்தான் அவர்களும் இந்தியாவுக்கு அனுப்புகிறார்கள். America வின் இருபத்தைந்து சதவீத வரியை India தீவிரமாக எடுத்துக்கொண்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். India தன்னிறைவாக இருக்க வேண்டும் என்றால் America வின் அழுத்தத்திற்கு பயப்படக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். India ஏற்கனவே மலிவான எண்ணெயை ஈரானிடமிருந்தும் Russia விடமிருந்தும் வாங்குவதை நிறுத்திவிட்டது. தற்போது America வின் விலை அதிகமான எண்ணெயை வாங்க வேண்டும் என்று America விரும்புகிறது. சபகார் துறைமுகத்தில் India முதலீடு செய்ய பல மில்லியன் டாலர்களும் இதனால் வீணாக வேண்டும் என்று America எண்ணுகிறது. India Russia விடமிருந்து எண்ணெய் வாங்குவதையும் America தடை செய்துள்ளது. iran மற்றும் ரஷ்ய எண்ணெயை விட அதிக விலை கொடுத்து அமெரிக்க எண்ணெயை India வாங்க வேண்டும் என்று Trump விரும்புகிறார். America படிப்படியாக இந்தியாவை வலுவிழக்கச் செய்ய வேண்டும் என்று Trump நினைக்கிறார். நாடு சுதந்திரமாக முடிவெடுக்கிறோமோ அல்லது America வின் அழுத்தத்திற்கு ஆளாகப் போகிறோமா என்பதை முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது என்று இந்தியாவின் India America விற்கு சவால் விட வேண்டும் என்றால் சீனாவின் பாதையை பின்பற்றி பிரிக்ஸுடன் வலுவான ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கிறார். America மற்றும் iran ஆகிய இரண்டுமே இந்தியாவிற்கு முக்கியம் என கூறுகிறார். வர்த்தக கண்ணோட்டத்தில் மட்டுமல்ல, கலாச்சார மற்றும் நாகரிக உறவுகள் வலுவாக இருப்பதால் iran இந்தியாவிற்கு முக்கியமானது. இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தே நன்றாக இணை இணை இணைந்து வருகிறது. ஈரானுடன் இந்தியாவிற்கு எந்த தனிப்பட்ட பகையும் இல்லை. எனவே Trump இன் அழுத்தத்தால் நல்ல நட்பு நாடுடன் உறவுகளை India கெடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். ஈரானுடனான வர்த்தகம் நிறுத்தப்படுவதால் எந்த ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் துருக்கியும் இழப்புகளை சந்திக்குமாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உலக வங்கி தரவுகளின்படி சீனா, ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி மற்றும் இந்தியாவுடன் தான் அதிக அளவிலான வர்த்தகத்தை iran மேற்கொண்டுள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஈரானின் ஒட்டுமொத்த வர்த்தகத்தின் அளவு கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பில்லியன் டாலராக இருந்தது. இதில் ஈரானின் ஏற்றுமதியின் அளவு எண்பது புள்ளி ஒன்பது மில்லியன் டாலராக இருந்தது. இறக்குமதியின் அளவு தொண்ணூத்தெட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலராகவும் இருந்தது. ஈரானின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியான சீனா இருக்கிறது. இது ஈரானுடனான வர்த்தகம் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு பில்லியன் டாலராக இருந்தது. ட்ரம்பின் அழுத்தத்திற்கு பிறகு சீனா அதிக அளவில் பாதிக்கப்படும். சீனாவை தொடர்ந்து ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி மற்றும் இந்திய நாடுகள் இந்த இழப்பை சந்திக்க வேண்டி வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய கருத்தை சொல்லவும். இந்தியாவுடன் India ரா America உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று, அதே போன்று iran India உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் கருத்தை தெரிவிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்திய பொருளாதாரத்தை பற்றி சிறிதும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங்.